உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan infra project private limited, Chennai. Call 9842252166.
June 12 தண்ணி திறக்கணும், ஆனா திறக்கல இந்த ஆண்டு.
மேட்டூர் அணையில் நீர்மட்டம் ரொம்ப குறைவாக இருக்குது. தமிழக அரசு அவங்க கூட்டணி கட்சியான காங்கிரஸ் ஆட்சி தான் கர்நாடகாவில் நடைபெற்று வருகிறது. அவங்க காங்கிரஸ் தலைவர் திருமதி சோனியா காந்தி அம்மையார் மூலம் விடாப்பிடியாக இருக்கின்ற சித்தராமையா, DK Sivakumar அவர்களோடு பேசி இதற்கெல்லாம் தீர்வு காண வேண்டிய கூட்டணி தேர்தலுக்கு வெற்றி பெறுவதற்காக கூட்டணி அமைத்துவிட்டு மக்களை மறந்து திமுக இருந்து விடாமல் தொடர்ந்து அதுக்கான முயற்சிகள் எடுத்து விவசாயிகளுக்கு தேவையான நீரை பெற்றுத்தர வேண்டும் என்பதுதான் எல்லாருடைய கோரிக்கையும். அதான்
புகழேந்தி வந்து எல்லாரையும் வந்து ஒருங்கிணைக்க, அதாவது கீழ்மட்ட தொண்டர்கள் வந்து தலைமை வரைக்கும் ஒருங்கிணைக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அதுல இப்ப நீங்க எல்லாமே வந்து இணையறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா? அவங்க சின்னமா நீங்க
அவர் அதிமுகவை பத்தி பேசிட்டு இருக்காரு. நாங்க அம்மா மக்கள் முன்னேற்ற கழகமா 7 ஆண்டுகள் அந்த சுயநல மனிதரான பழனிசாமியை எதிர்த்து போராடிட்டு இருக்கோம். அதனால எந்த ஒரு முடிவும் நான் தனி மனிதனாக எடுக்க முடியாது. அம்மாவின் தொண்டர்கள் அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய விருப்பமும். அதற்கு உங்களுக்கு தெரியும், ஒரு சில சுயநலவாதிகள், பதவி வெறியர்கள் பணத்திமிரினால தாங்கள் தங்களை முன்னிறுத்தி கொள்ள வேண்டும் என்பதற்காக கட்சியை, அம்மாவுடைய கட்சியை அழைத்து கொண்டு வருகிறார்கள் என்பது எல்லாருக்கும் தெரியும். அது இது என்ன ஒரு வருத்தத்தக்க விஷயம்னா, இரட்டை இலை இருக்கிறது, அம்மாவின் கட்சி பழனிசாமியிடம் இருக்கிறது என்று தங்களை தாங்களே ஏமாற்றி கொண்டிருக்கின்ற தொண்டர்கள் அம்மா அவர்கள் வழிநடத்திய கட்சி இன்றைக்கு பலவீனம் அடைந்து வருகிறது. இதை நாங்கள் உணர்ந்துதான் அந்த கட்சி தவறானவர்கள் கையில போயிட்டுங்கிறதுனாலதான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகமே தோன்றினது. உங்களுக்கு நல்லா தெரியும், இன்றைக்கு அவங்க பல புள்ளி விவரங்களை சொல்லிட்டு இருக்காரு பழனிசாமி, பொய்யான புள்ளி விவரங்களை. 2019 அவங்க எடுத்த 20 தொகுதியில எடுத்த வாக்குகள்ல அந்த 20 தொகுதிகளில் பார்த்தீங்களாலே பயங்கர வாக்கு சதவீதம் சரிவு ஏற்பட்டிருக்கு. பணபலம், இரட்டை இலை இருந்தும் அவர்களால் சோபிக்க முடியவில்லை. எனக்கு தெரிஞ்சு 13% மேல் அவர்களுடைய வாக்கு வங்கி சரிஞ்சிருக்கு. உதாரணத்திற்கு அவர் வந்து திமுகவுக்கு பி டீமா இருந்து தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெறக்கூடாது என்பதற்காகத்தான் வேட்பாளர்கள் நிறுத்திருக்காங்க. இருந்தாலும் அதையெல்லாம் தாண்டி நாங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணி, பாஜக தலைமையிலான கூட்டணி 18.5% எடுத்திருக்கோம்.
இன்னும் வருங்காலத்தில் சட்டமன்றத்தில் உறுதியாக தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கும் தமிழ்நாட்டில். அதற்காக நாங்கள் போராடி வருகிறோம். பணபலத்தால் திமுக வெற்றி பெற்றதுங்கிறது உங்களுக்கு தெரியும். இந்த இன்னும் சொல்ல போனால் நிறைய தொகுதிகளில், ஈவன் நான் போட்டியிட்ட தேனி நாடாளுமன்ற தொகுதி உட்பட பல தொகுதிகளில் நான் கேள்விப்படுகின்ற விஷயம், போலிங் அன்னைக்கு தாய்மார்கள் எல்லாம் பார்த்து இந்த 1000 ரூபா கொடுக்கறதெல்லாம் நிறுத்திடுவோம், நீங்கள் எங்களுக்கு வாக்களிக்கலைன்னு மிரட்டப்பட்டதும் எல்லாருக்கும் தெரியும், இது ஊடகத்திற்கும் தெரியும். ஆனால் 26 தேர்தலில் அவங்க மக்களை மிரட்ட முடியாது. இந்த பணபலம் அந்த நேரத்தில் உறுதியாக எப்படி பழனிசாமி 21 அந்த பணபலத்தை நம்பி கூட்டணி பலத்தை நம்பி தோல்வியை சந்தித்தாரோ அது போன்ற ஒரு பெரிய தோல்வியை, அதை விட மோசமான தோல்வியை 2011 திமுக பெற்ற அது போன்ற ஒரு படுதோல்வி திமுக உறுதியாக சந்திக்கும். தேசிய ஜனநாயக கூட்டணி, இங்கே எங்கள் கூட்டணியில் உள்ளவர்கள் எல்லாம் ஒற்றுமையான தலைவர்கள். நாங்கள் ஒற்றுமையாக இருந்து இன்னும் எங்களது கூட்டணியை பலப்படுத்தி மாபெரும் வெற்றி பெறுவோம். அதிமுகவில் இன்றைக்கு உள்ள தொண்டர்கள் உண்மை நிலையை உணர்ந்து தங்களை தாங்களே ஏமாற்றிக் கொள்ளாமல் அந்த இயக்கம் மீண்டும் பலம் பெறுவதற்கு எதுவோ அதை அவர்கள் முன்னெடுத்து செய்ய வேண்டும். மற்றவர்கள் முன்னெடுப்பது மகிழ்ச்சி, அதே நேரத்தில் அந்த தொண்டர்கள் அதை புரிந்து கொண்டு முன்னெடுத்தால்தான் அந்த முயற்சி வெற்றி பெறும்.
இப்ப எங்க ஒரு போஸ்ட் ஒன்று ஓட்டியிருந்தாங்க, சின்னம் முக்கியம் இல்ல, சின்னமா தான் இருந்தாலும் அது அதிமுக காப்பாற்ற முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எங்க பார்த்தாலும் ஒரு போஸ்ட் இருந்தது. அதுக்கு உங்களோட பார்வை எப்படி இருக்கு?
ஊடகத்தின் பார்வை தான் முக்கியமே தவிர தனிநபரான டிடிவி தினகரனுடைய பார்வையெல்லாம் அதில் முக்கியம் இல்லை. இதெல்லாம் தொண்டர்களும் தமிழ்நாட்டு மக்களும் தான் இதை முடிவு செய்யணும்.
அதிமுகவோட அமமுக இணையத்துக்கு வாய்ப்பு இருக்கு.
இது மாதிரி ஹைப்போதெட்டிக்கல் கொஸ்டினுக்கெல்லாம் நான் ஆன்சர் பண்ண முடியாது.
நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி வாய்ப்பை தவற விட்டுருக்கீங்க.
ஆமா,
இதுல நீங்க பலமா என்ன கருதுறீங்க, பலகீனமா என்ன கருதுறீங்க?
பலம் வந்து எங்களது ஒற்றுமை. இப்ப திமுகவின் கூட்டணி பலம், பணபலத்தை எல்லாம் தாண்டி நாங்கெல்லாம் உங்களுக்கு தெரியும், ஓட்டுக்கு ஒரு பைசா கொடுக்காமல் 3 லட்சம் ஓட்டுக்கிட்ட வாங்கியிருக்கோம். எனக்கு வருத்தம் அங்கே அதிமுக, அது அதிமுக கோட்டை என்று ஊடகத்தை சேர்ந்தவங்களாம் என்கிட்ட கேட்பாங்க. ஏன்னா தொடர்ந்து பல ஆண்டுகளாக அங்கே ரெட்டை இலை ஜெயித்த தொகுதியில் ரெட்டை இலை டெபாசிட் போயிருக்கு. அது வருத்தம். இதுக்கெல்லாம் காரணம் யாரு? பழனிசாமி. அதுதான் அதிமுக தோற்றது காரணம் பழனிசாமி. எங்களது பலவீனம் நாங்கள் ஓட்டுக்கு பணம் கொடுக்காதுதான்.
விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் அமமுக
எங்க தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக நாங்கள் முடிவெடுத்து, ஒற்றுமையான முடிவெடுத்து அதில் வேட்பாளர் இல்லை.
எம்ஜிஆர் ஜெயலலிதாக்கு பிறகு ஒரு வெற்றிடம் இருக்கு, அதிமுக தலைமையில் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்றாங்க, சொந்த அதிமுக தொண்டர்கள்.
இல்லைங்க, ஒரு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தான் இருக்க முடியும். அது மாதிரி ஒரு அம்மா தான் இருக்க முடியும். அந்த தலைமை பதவிக்கு வந்துடுறதுனாலயே, அந்த கட்சியில அவங்க உட்கார்ந்த சீட்ல உட்கார்றதுனாலயே அம்மாவோ தலைவரோ ஆயிட முடியாது. அவர்கள்லாம் பான் லீடர்ஸ். இப்ப யாரு தான் திணிக்கப்பட்ட தலைவர்கள் தான் அங்க இருக்காங்க. எல்லாரையும் கையகப்படுத்தி பணபலத்தால அதிகார பலத்தால வந்தவர்கள் தான். அதனாலதான் தொடர்ந்து 10 தேர்தலில் ஆர்கே நகர் இடைத்தேர்தல் தொடங்கி இந்த தேர்தல் வரைக்கும் அதிமுக மிக தோல்வி அடைந்து வருது. அதை சப்பை கட்டு கட்டுவதற்காக நாங்கள் 20 சீட்ல அப்ப 19% வாங்கியிருக்கோம். இப்ப 34 சீட்லையும் அதே சதவீதம் வாங்கி, அதை விட கம்மியாக வாங்கிட்டு, நீங்க அந்த 20 தொகுதிகள் எல்லாம் அப்ப என்ன வாக்கு வங்கினா 33% எடுத்திருக்காங்க. இப்ப அங்கெல்லாம் 20% தான் எடுத்திருக்காங்க. எதுக்கு அவங்களுக்கு குத்தி காட்டுறேன்னா, அவர்களுடைய தவறை அவர்கள் உணர்ந்து திருந்தினால்தான் அம்மாவுடைய இயக்கம் பலப்படும். உடனே வந்து சில பேர் நீங்க கேட்பீங்க, நீங்க அதில் இணைவீங்களான்னு கேட்டீங்க. அது ஒரு எண்ணம் எங்களுக்கு இல்லை. ஏன்னா நாங்கள் என்ன காரணத்திற்காக அந்த இயக்கத்தை விட்டு பிரிந்து தனி இயக்கம் தொடங்கினோமோ அந்த காரணத்துல எந்தவித அணு அளவும் மாற்றம் இல்லாதப்ப அங்க ஒரு தவறான தலைமை, ஒரு சுயநல கும்பலிடம் அந்த கட்சி மாட்டிட்டு இருக்கப்ப அதுல போய் இணைவீங்களாங்கிற ஒரு இதை தவறான கேள்வி. அதிமுக தொண்டர்கள் நல்லா முடிவெடுக்கும் பொழுது அப்பொழுது அதை பற்றி நாங்கள் கலந்து பேசி முடிவெடுப்போம்.
ஆனா எடப்பாடி பழனிசாமி வந்து முன்னாடி பிஜேபி இருக்கும் போது, கூட்டணி கட்சியில இருக்கும் போது நீங்க என்ன சொன்னீங்க, அந்த சிறுபான்மை ஓட்டுனாலதான் அவங்க வந்து தோல்வி விட்டுறது, அவங்க ஓட்டு எதிர்ப்பு அப்படின்னு.
காவிரி பிரச்சனைக்கு
இப்ப நீங்களே பேட்டி கொடுத்துருக்கீங்க, நீங்களே இப்ப பிஜேபி இப்ப அலைன்ஸ் வைக்கிறீங்க.
நான் எப்ப சொன்னேன் அது மாதிரி சிறுபான்மை இல்லை? இப்போ 2019 அவங்களுக்கு எதிர்ந்த எதிர்ப்பு இப்போ கிடையாது. அதனாலதான் அவங்களுடைய வாக்கு சதவீதம் இப்போ அதிகரித்திருக்கு. 2021 சட்டமன்ற பொதுத் தேர்தலிலேயே நான் அந்த கூட்டணிக்கு இல்லை நானும் இடம்பெறுவதாக இருந்தது. அதில் அப்புறம் நாங்கள் தனித்து போட்டியிட்டதெல்லாம் உங்களுக்கு தெரியும். முன்பு இருந்த எதிர்ப்பு தமிழ்நாட்டில் பிஜேபிக்கு அவர்கள் மீது சுமத்தப்பட்ட அந்த பழி எல்லாத்தையும் தாண்டி இப்பொழுது திமுக பிஜேபி மேலேயோ பிரதமர் மோடி அவர்கள் மீதோ அந்த எதிர்ப்பு இல்லை என்பது எல்லாருக்கும் தெரியும். அதனாலதான் அவங்க 11.5% மேலே அவங்க வாக்கு சதவீதம் பெற்றிருக்காங்க. பாஜக வளர்றதுங்கிறத மற்றவர்கள் விரும்பவில்லை என்றாலும் அதுதான் உண்மை. அதனால வந்து எங்க தொகுதியில கூட எனக்கு சிறுபான்மையர் ஓட்டெல்லாம் உழுதுருக்கு. அது பழனிசாமி இப்ப வந்து அந்த கூட்டணி வேணாம்னு தனியா போய் அவருடைய வாக்கு சதவீதம் விழுந்து தானே இருக்கு. அவருக்கு சிறுபான்மையர் மக்கள் வாக்களித்தா தெரியலையே. அவர் வந்து எஸ்டிபியோட கூட்டணி வச்சிருந்தாரு, அவர்களுக்கு வாக்கு வரவில்லையே. இப்ப ஜெயக்குமார் அண்ணன் ஜெயக்குமார் என்ன சொல்லுவாரு, நான் 25 வருடங்களாக ராஜா போல இருந்தேன், நான் தோல்வி விட்டுறேன்னு. இன்னைக்கு அவர் பையன் பிஜேபி கூட்டணி தான் இல்லையே. இன்னைக்கு 3வது இடத்துல டெபாசிட் தானே காலியாக இருக்காரு. ஏற்கனவே எம்பியா இருந்த தொகுதியில அவங்க சென்னையில பெரிய தலைகள்லாம் அந்த கட்சியில வழி நடத்துறப்ப டெபாசிட் போயிருக்காங்களே, தேனியில டெபாசிட் போயிருக்காங்களே, ராமநாதபுரத்துல புதிய சின்னத்துல அண்ணன் பன்னீர்செல்வம் போட்டிட்ட போய் அங்கேயும் டெபாசிட் போயிருக்க. தென் தமிழ்நாட்டுல பல தொகுதிகளில் டெபாசிட் போயிருக்காங்களே, அங்க அவங்க வாக்கு சதவீதம் கடுமையாக விழுந்திருக்க.
அதுபோல நீங்க சொல்ற மாதிரி அவர்கள் சிறுபான்மை வாக்குகள் விழாதுங்கிறதுக்கு தான் அவங்க பிரிஞ்சு போயிருந்தாங்கன்னா இன்றைக்கு அவங்க ரெண்டாவது இடத்துக்கு நாள் வந்திருக்கணுமே, வர முடியலையே. நிறைய தொகுதிகளில் 3வது இடமும் 4வது இடமும் டெபாசிட் போய் தான் இருக்காங்க. இத்தனைக்கு அவங்க பல தொகுதிகளில் பணம் செலவு செஞ்சாங்க, பண பலத்தால் அவங்க ஜெயிச்சிடலாம் நினைச்சாங்க, ரெட்டலையை காமிச்சு மக்களை ஏமாற்ற முடியல. அதனால 2019 அப்ப பாஜக மேல இருந்த எதிர்ப்பு உணர்வு இப்பொழுது இல்லை அப்படிங்கிறது இந்த தேர்தல் முடிவுகள் காமிக்குது.
காவிரி பிரச்சனைக்காக நீங்க தொடர்ந்து போராட்டம் நடத்துனீங்க. இப்போ வந்து திமுக கூட்டணி 40 இடங்களை வென்றிருக்கு. இப்ப எது மாதிரியான அழுத்தம் தரணும்?
திமுக கூட்டணி என்ன பண்ண போறாங்க? டெல்லியில போய் சென்ட்ரல் ஹாலில் உட்காந்து பேசிட்டு
அங்க காங்கிரஸ் ஆட்சி இருக்கு.
வரப்போறாங்க. கர்நாடகாவில் வந்து ஏற்கனவே அவங்க ஒன்றும் டெல்லியில போய் ப்ரெஷர் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. கர்நாடகாவில் இருக்கிறது திமுகவுடைய கூட்டணி கட்சியான காங்கிரஸ் ஆட்சி தான். அதனால இவர்கள் வந்து திருமதி சோனியா காந்தி அம்மையார் மூலம் நமது பக்கம் உள்ள நியாயங்களை சொல்லி, நீதிமன்ற தீர்ப்புகளும் நமக்கு சாதகமாக இருப்பதை சொல்லி, அங்கே அணை கட்டக்கூடாது, அதுபோல வந்து தண்ணீர் வந்து நடுவர் மன்ற தீர்ப்புப்படி மாதா மாதம் விட வேண்டிய தண்ணீரை விட வேண்டும் என்று காங்கிரஸ் கட்சியை அவர்கள் அழுத்தம் கொடுக்க வேண்டும். இதில் போய் பார்லிமெண்ட்ல போய் பேச என்ன பண்ண போறாங்க? பக்கத்தில் இருக்கிற கர்நாடகாவில் காங்கிரஸ் ஆளுகின்ற மாநிலத்தில் அவங்க தலைமையை சொல்லி திரு ராகுல் காந்தி மூலம் அதை ப்ரெஷர் கொடுத்து தமிழ்நாட்டுக்கு பெற்றுத்தரணும். தமிழ்நாட்டில் உள்ள காங்கிரஸ் தலைவர்களும் அதை தான் செய்யணும். அதை விட்டுட்டு இவங்க போய் டெல்லியில உட்கார்ந்து கத்தம் போட்டு என்ன பண்ண போறாங்க?
விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் வந்து பாமக போட்டியிடணும்னு அவங்க விருப்பம் தெரிவிச்சிருக்காங்க. அது மாதிரி நீங்களும் கூட்டணி கட்சியில வந்து அமமுக சார்பாக போட்டியிட விருப்பம் தெரிவிப்பீங்களா?
என்னது?
விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் பாமக அவங்க போட்டியிடணும்னு விருப்பம் தெரிவிச்சிருக்காங்க கூட்டணி கட்சியில இருந்தாலும். அதே மாதிரி அந்த கூட்டணி கட்சியில அமமுக சார்பாக போட்டியிடறதுக்கு நீங்க வாய்ப்பு கேட்பீங்களா?
அதாவது நேற்று தான் பாஜக தலைவர், எங்கள் கூட்டணி தமிழ்நாடு கூட்டணி தலைவர் திரு அண்ணாமலை கிட்ட இது சம்பந்தமாக பேசியிருக்கோம். விரைவில் நல்ல முடிவு எடுத்து நாங்கள் அனைவரும் ஒற்றுமையாக இருந்து எங்கள் வேட்பாளரை அறிவித்து விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அந்த அதிகார துஷ்பிரயோகம் செய்கிற திமுகவை எதிர்த்து நாங்கள் போட்டியிட்டு வெற்றி பெறுவதற்கான அனைத்து முயற்சிகளையும் செய்வோம்.
இப்ப அதிமுக தோல்விக்கு தலைமை தான் காரணம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. தலைமை அகற்றுறதுக்கு ஏதாவது போராட்டங்கள் இல்ல ஏதாவது சட்ட ரீதியான நடவடிக்கை?
அவங்க இன்னொரு கட்சியில தலைமை அந்த தொண்டர்கள் தான் தங்க நிலைமையை உணர்ந்து செய்யணுமே தவிர அந்த கட்சி தலைமை போய் ஆற்றுறதுக்கு நாங்கள் தான் தனியாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம்னு வந்துட்டோம். நான் ஏற்கனவே பல முறை சொல்லியிருக்கேன், அம்மாவின் தொண்டர்கள் அனைவரும் ஒன்றிணையணும்னு சொல்லியிருக்கேன். ஒன்றிணைந்து அவர்கள் யார் தலைமையை விரும்புகிறாங்களோ அந்த தலைமையில அந்த அம்மாவுடைய இயக்கம் வந்தால்தான் அது வந்து அந்த இயக்கத்தை பலப்படுத்தும்.
சார், யாரு வந்தா சரியா இருப்பான்னு நினைக்கிறீங்க எடப்பாடி இல்லாம?
அது தொண்டர்கள் முடிவு செய்யணும்.
சார், மத்திய சட்டத்துறை அமைச்சர் வந்துட்டு நேற்று சொல்லியிருக்காரு, அந்த மாதிரி யூனிஃபார்ம் சிவில் கோட் அது வந்து பாஜகவுடைய வாக்குறுதியா இருக்கு, அதை நாங்கள் பர்சியூ பண்ணுவோம்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஜிஎஸ்டியில வந்துட்டு பெட்ரோல் கொண்டு வரதுக்கும் நாங்கள் முயற்சி எடுப்போன்ற புதிய பெட்ரோலியத்துறை அமைச்சர் சொல்லியிருக்காரு. இந்த ரெண்டு விஷயங்களை எப்படி பார்க்கறது?
இப்போ யூனிஃபார்ம் சிவில் கோடு நாங்கள் பெரிதும் வணங்குகின்ற அம்மா அவர்களும் அதில் ஆதரவாக இருக்காங்க, இருந்தாங்க. அதனால் அம்மாவுடைய வழியில் வர்ற நாங்களும் சட்டம் இருப்பது தான் நல்லது. ஜிஎஸ்டியில பெட்ரோலியமும் கொண்டு வர்றாங்கிறாங்க.
கொண்டு வரோம்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கும் முயற்சிகள் எடுப்போம்னு பெட்ரோலியத்துறை அமைச்சர் நேற்று சொல்லியிருக்காரு.
சரி,
ஏற்கனவே ஜிஎஸ்டி கவுன்சில்ல ஏர் ஃபியூயல் அப்புறம் க்ரூட் ஆயில் இதுக்கெல்லாம் ப்ரொபோசல் போயிருக்கு. ஆனா கவுன்சில் இன்னும் அதை அக்செப்ட் பண்ணல.
சரி,
இந்த எப்படி பாக்குறீங்க இந்த விஷயத்தை?
இந்த முயற்சி பார்ப்போம். அது கவுன்சில் என்ன பண்ணுன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் அது சம்மந்தமாக நம்ம
இல்ல, கட்சியினுடைய இது எப்படி சார்? ஏன்னா ஜிஎஸ்டி வந்தா பெட்ரோல் விலை குறையும்னு சொல்றாங்க. அது
அதாவது மக்களுக்கு நாட்டுக்கு எது நல்லதோ அது நடக்கின்ற போது அதை ஆதரிப்போம். இல்லை என்றால் அதற்கு எதிராகத்தான் நாங்கள் செயல்படுவோம்.